வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்க இருக்கோம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க. பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான செய்திகளில் இவை ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. இன்று மாலை TET ஆசிரியர்களுடைய பணி நியமனத்தை குறித்த ஒரு மிகப்பெரிய அளவு அனைத்து ஆசிரியர் சங்கங்களும் எதிர்பார்த்த ஆசிரியர்களும் எதிர்பார்த்த தீர்ப்பு வெளியாக இருக்குங்க. இந்த தீர்ப்புடைய இறுதி கட்ட நிலவரத்தில் அனைவருமே எதிர்பார்த்துட்ருக்கோம். TET ஆசிரியர்கள் தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பதிமூன்று ஆண்டிலிருந்து TET தேர்வு நடத்தப்பட்ட ஆண்டிலிருந்து பாதி அளவு பகுதி அளவு போட்டிருக்காங்க. மீதி வந்து பார்த்திங்கன்னா பணி நிரவல் எதுவுமே செய்யலை. அந்த நானூறு பேர் வந்து பார்த்திங்கன்னா பணி எங்களுக்கு போட்டே ஆகணும் அப்படின்ட்டு போராடிட்டு வராங்க. ஸோ அதை மேற்கோள் காட்டி மீதி TET தேர்வு தேர்ச்சி பெற்றவர்களும் பணி வழங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த நானூறு பேருக்கு பணி ஆணை வழங்குவதில் கடும் சிக்கல்கள் இருக்குங்க. வழக்கறிஞர் வந்து பார்த்திங்கன்னா கவிதா அவர்களும் விசாரிச்சுட்டு தான் வராங்க. அந்த வழக்கு ஆடும் விதமும் வித்தியாசமாக தான் இருக்குது. ஆசிரியர்களுடைய சார்பாக அனைத்து எதுவுமே பர்ஃபெக்டாக இருக்குது. ஆனால் தீர்ப்பு எப்படி வரும்ன்றது தான் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இந்த தீர்ப்புடைய மிகப்பெரிய அளவில் தீர்ப்பு. ஸோ இது மேற்கோள் காட்டி அனைத்து ஆசிரியர்களுக்குமே TET தேர்வு தேர்ச்சி பெற்றால் பணி வழங்கலாம் அப்படின்ற அளவுக்கு யோசனைகள் போயிட்டுருக்கு. ஸோ நானூறு பேருக்கு பணி வழங்க கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இந்த தீர்ப்பை இன்று மாலை நான்கு மணி அளவில் நாம் எதிர்பார்க்கலாம். ஸோ டெட்டா தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் ஆசிரியர்களுக்கென்று ஒரு மிகப்பெரிய அளவு காலி பணியிடங்களை ஒதுக்குவாங்க அப்படின்றதையும் நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அரசு பள்ளிக்கு நிலம் தானமாக வழங்கிய பெண்ணுக்கு அமைச்சர் உதவி நிதி பாராட்டுகள் தெரிவிச்சிருக்காரு. ஸோ மதுரை அருகே கொடிக்குளம் அரசு பள்ளிகளை பள்ளிக்கு ஒன்று புள்ளி ரெண்டு ஐந்து ரெண்டு ஏக்கர் நிலத்தை தானமாக வழங்கிய பெண்ணை தமிழக இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் புதன்கிழமை நேரில் சந்தித்து பாராட்டுகளை தெரிவிச்சிருக்காரு. ஸோ அரசு பள்ளிக்கு பணியிடங்கள் கொடுத்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாராட்டுகளையும் நேரடியாக சந்தித்து கொடுத்துருக்காரு. இது ஒரு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு TRB பிளானரில் குறிப்பிட்ட மாதிரி ஏழு தேர்வுகளில் எத்தனை தேர்வுகள் நடத்த போகிறாங்கன்றது கேள்விக்குறியாக இருக்குது. அடுத்தடுத்த அப்டேட் வந்து நம்ம சேனல்லேயும் உங்களுக்கு வெளியிட போகிறோம். TET TRB UG டிஆர்பிக்கு உண்டான மெட்டீரியல்கள் அனைத்துமே நீங்கள் இலவசமாக பெறணும்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.